ஜனவரி பதினெட்டு நற்செய்தி வாசகம். இறைமகன் நீரே என்று தீய ஆவிகள் கத்தின. இயேசு தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என சொன்னார். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் ஏழு முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். மேலும் யூதேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் அவர் செய்தவற்றையெல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். மக்கள் கூட்டம் தங்கை தம்மை நெருக்கி விடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்கு சொன்னார். ஏனெனில் பலரை அவர் குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டுமென்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து இறைமகன் நீரே என்று கத்தின. அவரோ தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என அவற்றிடம் மிக கண்டிப்பாக சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் இரண்டாம் வாரம் வியாழக்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினெட்டு ஆறு முதல் ஒன்பது மற்றும் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன் ஒன்று முதல் ஏழு வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாட்டு நூல் மார்க் நற்செய்தி அதிகாரம் மூன்று ஏழு முதல் பனிரெண்டு வரையிலான இறைவசனங்கள். பொறாமையும் அங்கீகாரமும். தன் மகன் மீதே பொறாமைப்பட்ட தந்தை. இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவர் மக்கள் நடுவில் அடைந்த பெயரும் புகழும் அடைந்தது அவரது தந்தைக்கு பிடிக்கவே இல்லை. இது பற்றி வின்ஸ்டன் சர்ச்சில் தன்னுடைய the last line என்ற நூலில் எழுதும்போது, நான் செங்கல் சூளையில் வேலை பார்ப்பவனாகவோ அஞ்சல்காரனாகவோ அல்லது ஒரு சிறிய கடையில் எடுபிடியாகவோ வேலை பார்த்திருந்தால் கூட என் தந்தைக்கு பிடித்திருக்கும். மாறாக நான் இங்கிலாந்தின் பிரதமராக இருந்து மக்கள் நடுவில் பெயரையும் புகழையும் பெற்றது என் தந்தைக்கு பிடிக்கவே இல்லை. அவர் ஏன் என் மேல் இவ்வளவு பொறாமைப்படுகின்றார் என்று எனக்கு தெரியவே இல்லை என்று எழுதுகின்றார். ஆம், வின்ஸ்டன் சர்ச்சிலின் தந்தையைப் போன்றுதான் இன்று பலருக்கும் தங்களோடு இருப்பவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் பொறாமைப்படுகின்றார்கள். முதல் வாசகத்தில் தாவீதின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படும் சவுலை குறித்து வாசிக்கின்றோம். பொறாமையினால் எவ்வளவு பெரிய அழிவு ஏற்படும் என்பது குறித்தும் அதற்கு மாற்றாக நாம் என்ன செய்வது என்பது குறித்தும் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்திய கோலியாத்தை தாவீது கொன்ற பிறகு எல்லோரும் வீடு திரும்புகிறார்கள். அப்பொழுது நாட்டிலிருந்த பெண்கள், சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீதோ பதினாயிரம் பேரை கொன்றார் என்று பாடுகின்றார்கள். இது சவுலின் உள்ளத்தில் பொறாமையை வளர்க்கின்றது. சவுல் உண்மையிலேயே நல்லவராய் இருந்தால் தாவீது தன்னை விட சிறியவர், திறமையானவர், அதனால் அவருக்கு இந்த வாழ்த்து பொருத்தமானது என்று பெருந்தன்மையோடு நடந்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு நடந்து கொள்ளாமல் தாவீதை கொல்ல துணிகின்றார். இதற்கு முற்றிலும் மாறாக சவுலின் மகனான யோனாதான் தன் தந்தைக்கு பின் தான் தான் நாட்டை ஆள வேண்டும் என்றிருந்தாலும் தாவீது அதற்கு முற்றிலும் பொருத்தமானவர் என்று அவரை தன் தந்தையிடம் பெருமையாக பேசி அவரது உயிரை காப்பாற்றுகின்றார். நற்செய்தியில் இயேசு அடைந்த புகழைக் கண்டு பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் அவரை கொல்ல வழி தேடிய போது சாதாரண மக்கள் பல இடங்களிலிருந்தும் அவரை தேடி வந்து அவரிடமிருந்து நலம் பெறுகின்றார்கள். இதிலிருந்து நாம் ஒன்றை தெரிந்து கொள்ளலாம். அது என்னவெனில், எப்பொழுதெல்லாம் நமக்குள் பொறாமை என்ற விதை முளைத்து வேரிடத் தொடங்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் நாம் அழிவினை சந்திக்கின்றோம் என்பதுதான். அதே நேரத்தில் ஒருவரை நாம் அங்கீகரிக்கின்ற போது நலம் பெறுகின்றோம். சாதாரண மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது அவரிடமிருந்து ஆசி பெற்றார்கள். எனவே நாம் பொறாமையை தவிர்த்து பாராட்டும் நல்ல மனத்துடன் வாழ்வோம். சிந்தனைக்கு: ஒரு சிறு பொறி காட்டையே கொளுத்திவிடும், பொறாமை ஆலையே கொளுத்திவிடும். ஒருவரிடம் இருக்கும் திறமையை, நற்பண்பை பாராட்டுகின்றவரும் அந்த நற்பண்பில் வளர்கின்றார். ஒருவரை மட்டம் தட்டுவதை விட அங்கீகரிக்க கற்றுக்கொள்வோம்.
ஆன்றோர் வாக்கு. பொறாமைப்படுவோர் மற்றவர்களுக்கு மட்டுமல்லாமல் தங்களுக்கும் தீங்கு விளைவித்துக் கொள்கிறார்கள் என்பார் வில்லியம் பென் என்ற எழுத்தாளர். எனவே நாம் நம்மிடம் இருக்கும் பொறாமையை வேரறுத்து பிறரை பாராட்டும் நல்ல மனத்துடன் வாழ்ந்து இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன்.